Hi friends, welcome to TNPSC study point. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, 11th Tamil புக்கில் இருக்கக்கூடிய முதல் இயலில் உள்ள நன்னூல் பாயிரம் இதுதான் பார்க்க போகிறோம். இதில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். நூலை புரிந்து கொள்ளவும் அதன் சிறப்பை உணர்ந்து விருப்பத்துடன் கற்கவும் எது உதவுது அப்படின்னா பாயிரம் உதவுது. ஓகே, அடுத்தது தமிழின் முதல் இலக்கண நூல் என்ன அப்படின்னா தொல்காப்பியம். தமிழின் முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். நன்னூலை பொறுத்த வரைக்கும் பொதுப்பாயிரம் சிறப்பு பாயிரம் குறித்து விளக்குது. நன்னூலை பொறுத்த வரைக்கும் பொதுப்பாயிரம் சிறப்பு பாயிரம் பற்றி விளக்குது. இதில் சில விஷயங்கள் இருக்குது, அது என்னன்றதை பார்க்கலாம். பாயிரம் இல்லது பனுவல் அன்றே. முகவுரை பதிகம் அணிந்துரை நூன்முகம் புறவுரை தந்துரை புனைந்துரை பாயிரம். இது ஒரு லைனு, அதாவது ஒரு ஸ்டான்ஸா மாதிரி. இதுக்கு ஒரு மீனிங் உண்டு. அது என்ன அப்படின்னா, பாயிரத்துக்கு வந்து 7 பேர் இருக்குது. அது என்னென்னா முகவுரை, பதிகம், அணிந்துரை, நூன்முகம், புறவுரை, தந்துரை, புனைந்துரை. இதெல்லாம் தான் வந்து பாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. எண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். 1 2 3 4 5 6 7. இந்த 7ம் சேர்ந்தது தான் பாயிரம். ஓகே, அடுத்தது அது ஒன்று ஒன்றுத்துக்கும் மீனிங் கொடுத்துருக்காங்க. பாயிரத்தை பொறுத்த வரைக்கும் பாயிரம் பொது சிறப்பு என இருபாற்றே. பாயிரம் பொது பாயிரம் சிறப்பு பாயிரம்னு 2 விதம் இருக்குது, இரு வகைப்படும் அப்படின்றது தான் விஷயம். ஓகே, அடுத்த லைனு. நூலே நுவல்வோன் நுவலும் திறனே கொள்வோன் கோடல் கூற்றாம் ஐந்தும் எல்லா நூற்கும் இவை பொதுப்பாயிரம். பொதுப்பாயிரம்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அர்த்தத்தை சொல்லிடுறேன். ஒரு நூல் இருக்குது அப்படின்னா அந்த நூலோட இயல்பு, ஆசிரியரோட இயல்பு, கற்பிக்கும் முறை, மாணவனுடைய இயல்பு, அதை மாணவன் கற்கக்கூடிய முறை, இதெல்லாம் சொல்லக்கூடியது தான் பொதுப்பாயிரம். பொதுப்பாயிரத்தில் மொத்தம் 5 விஷயத்த சொல்லியிருக்காங்க. பாயிரத்தில் 2 டைப் இருக்குது. பாயிரத்தோட பெயர்கள், அதாவது பாயிரத்துக்குரிய 7 பெயர்கள் என்னென்னா இது 7ம், பாயிரத்தோட டைப்பு 2, பொது பாயிரத்தில் 5 விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனோடு ஆயன் பொருளும் வாய்ப்ப காட்டல் பாயிரத்து இயல்பே. அதாவது பாயிரத்தோட இயல்பை பற்றி சொல்லியிருக்காங்க. காலம் களனே காரணம் என்று இம்மூவகை ஏற்றி மொழினரும் உளரே. இது வந்து அடுத்த ஒரு 3 விஷயம் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு மீனிங் சொல்லிடுறேன். ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனோடு ஆயன் பொருளே வாய்ப்ப காட்டல் பாயிரத்து இயல்பே. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, சிறப்பு பாயிரத்துடைய இலக்கணம் தான். அதாவது நூலாசிரியரோட பெயர், நூல் பின்பற்றிய வழி, நூல் வழங்கப்படுகின்ற நிலப்பரப்பு, நூலின் பெயர், அப்புறம் வந்து தொகை, வகை, விரி, இதை வந்து இதில் வந்து எந்த இதில் இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய யாப்பு, நூல் குறிப்பிடக்கூடிய கருத்து, நூலை வந்து கேட்கிறவர் அதாவது மாணவர், அப்புறம் நூல் கற்பதனால் பெறுகின்ற பயன். இந்த 8 செய்திகள், இந்த 8 செய்திகளையும் தெரிவிக்கிறது தான் வந்து சிறப்பு பாயிரத்தோட இலக்கணம். இதை வந்து நூற்பா வகையை சேர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 3 விஷயம்: நூல் இயற்றப்பட்ட காலம், அரங்கேற்றப்பட்ட அவைக்களம், இயற்றப்பட்டதற்கான காரணம். இந்த மூணையும் சேர்த்து சொன்னோம் அப்படின்னா, அந்த மேலே உள்ள 8ஓட சேர்த்து இதையும் சொன்னோம் அப்படின்னா, அதை வந்து அப்படி 8 சேர்த்தும் சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் நூற்பா வகையை சேர்ந்தது தான். ஓகே, அடுத்தது ஆயிரம் முகத்தான் அகன்றதாயினும் பாயிரம் இல்லது பனுவலன்றே. ஆயிரம் முகத்தை பெற்றது போன்று பல்வேறு துறை செய்திகளை விரிவாக சொன்னாலும் பாயிரம் இல்லை அப்படின்னா அது சிறந்த நூல் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாடக்கு சித்திரம், அதாவது மாடங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஓவியங்கள் வந்து அழகு, மாநகர்க்கு கோபுரங்கள் அழகு, ஆடமை தோள் நல்லார்க்கு அணியும் போல் நாடிமுன் ஐந்துரையா நின்ற அணிந்துரையை எண்ணூர்க்கும் பொய்துரையா வைத்தார் பெரிது. எழுதுனது யாருன்னா பவணந்தி முனிவர். அந்த கடைசி ஸ்டான்ஸாக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, மாடங்களுக்கு ஓவியங்கள் தான் அழகு, அது மாதிரி மாநகரங்களுக்கு கோபுரங்கள் அழகு, அது மாதிரி மகளிருக்கு அணிகலன்கள் அழகு, அது மாதிரி இந்த பாயிரம் வந்து நூல்களுக்கு அழகு அப்படின்ற மீனிங்கில் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது பாயிரம்னா என்னென்னு பார்த்துடலாம். நூலை உருவாக்கும் ஆசிரியரின் சிறப்பையும் அந்நூல் வழங்கும் கருத்து வளத்தையும் தொகுத்து நூல் முகப்பில் வைக்கும் முறையை பற்றி பேசுவது பாயிரம். அது கிட்டத்தட்ட ப்ரிஃபேஸ் அந்த மாதிரி. சொல்லும் பொருளும் பார்த்துடலாம், அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாத்துலேயுமே சொல்லும் பொருளும் ரொம்ப முக்கியம், பார்த்துருங்க. பால் அப்படின்னா வகை, இயல்பு, இலக்கணம், மாடம், மாளிகை, அமை, மூங்கில். அமைங்கிறது மூங்கில். ஓகே, பாயிரத்திற்குரிய 7 பெயர்கள் முன்னாடியே சொல்லிட்டேன். முகவுரை, பதிகம், அணிந்துரை, புனைந்துரை, நூன்முகம், தந்துரை, புறவுரை. அப்படின்னா என்னன்றதை பார்த்துடலாம்.
முகவுரைனா நூலுக்கு முன்னாடி சொல்லப்படுவது, அதாவது இண்டெக்ஸ், அந்த மாதிரி பிரியாம்பிள், அந்த இது முகவுரை நூலுக்கு முன்னாடி சொல்லப்படுவது. பதிகம் அப்படின்னா 5 பொதுவும் 11 சிறப்பும் ஆகிய பல வகை பொருட்களை தொகுத்து சொல்கிறது தான் பதிகம். அணிந்துரை புனைந்துரைன்றது ஒரே விஷயந்தான். நூலின் பெருமையை வந்து விளக்குறதுக்காக அலங்கரித்து சொல்வது. நூன்முகத்தை பொறுத்த வரைக்கும் நூலுக்கு முகம் போல முற்பட்டிருப்பது. புற உரை நூலின் சொல்லிய பொருள் சொல்லாதவற்றை நூலின் புறத்தே நின்று சொல்கிறது. நூலின் சொல்லிய பொருள் அல்லாதவற்றை தந்து சொல்கிறது தந்துரை. ஓகே, இவ்வளோதான் விஷயம். அடுத்தது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாயிரம் பொது சிறப்புன்னு 2 வகை இருக்குது. அப்புறம் பொது பாயிரம்னா 5 இயல்பு இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா நூலோட இயல்பு, ஆசிரியர் கற்பிக்கும் முறை, மாணவர் இயல்பு, கற்கும் முறை, இதெல்லாம் வந்து பொது பாயிரத்தில் சொல்லுவோம். சிறப்பு பாயிரத்தை பொறுத்த வரைக்கும் நூல் ஆசிரியர் பெயர், நூல் பின்பற்றிய வழி, நூல் வழங்கப்படுகின்ற நிலப்பரப்பு, நூலின் பெயர், தொகை, வகை, விரி, இதில் வந்து எதில் இயற்றப்பட்டதுன்ற யாப்பு, நூலில் குறிப்பிடும் கருத்து, நூலை கேட்போர் கற்பதால் பெறுகின்ற பயன், இதெல்லாம் வந்து சிறப்பு பாயிரத்தில் சொல்கிறோம். இதோட சேர்த்து இன்னும் ஒரு 3 விஷயம், காலம், களம், காரணம் சேர்த்து சொன்னோம்னா அதுவும் ஒரு டைப்பு. அடுத்தது பாயிரம், அதாவது பாயிரம் இல்லை அப்படின்னா அது வேஸ்ட்டு அப்படிங்கிறது. அடுத்தது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஓவியங்கள் வந்து இதுக்கு அழகு, மாடங்களுக்கு, நகரங்களுக்கு கோபுரங்கள் அழகு, மகளிருக்கு அணிகலன் அழகு, புலவர்களுக்கு பாயிரம், அதாவது நூலுக்கு பாயிரம் அழகு. ஓகே, இலக்கண குறிப்பு பார்த்துடலாம். இல்லை இல்லைன்னு முடிஞ்சிருக்கு இல்லையா, அதனால் தொழில் பெயர் ஐந்தும் முற்றுமை, கேட்போர் போர்னு முடிஞ்சதுனால வினையாளனையும் பெயர், மாநகர் ஒரு சொற்றொடர். ஓகே ஓகே, நூற்குறிப்பு பார்த்துடலாம். நன்னூல் தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூல். அப்போ நன்னூல் வந்து வழிநூல், தொல்காப்பியம் முதல் நூல். வழிநூல்னா என்ன அப்படின்னா ஒரு நூலை முன்மாதிரியாக வச்சுக்கிட்டு அதை பேஸ் பண்ணி தழுவி அந்த மாதிரிலாம் எழுதுறது தான் வழிநூல்னு சொல்லுவோம். சரி, ஓகே, இது 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நூல். பவணந்தி முனிவரால் இயற்றப்பட்டது. ஓகே, 13ஆம் நூற்றாண்டு பவணந்தி முனிவரால் இயற்றப்பட்டது. இந்த நூலில் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம்னு 2 அதிகாரங்களாக பகுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எழுத்ததிகாரத்தில் எழுத்தியல், பதவியல், உயிரிற்று புணரியல், மெய்யிற்று புணரியல், உருவு புணரியல்னு 5 பகுதிகளாகவும், சொல்லதிகாரம் வந்து பெயரியல், வினையியல், பொதுவியல், இடையியல், உரியியல்னு 5 பகுதிகளாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீயகங்கன் அப்படின்ற சிற்றரசர் வந்து கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பவணந்தி முனிவர் நன்னூலை இயற்றியுள்ளார். ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கங்க. ஈரோடு மாவட்டம் மேட்டுப்புதூர் அப்படின்ற ஊரில் 8ஆம் தீர்த்தங்கரான சந்திரபிரபாவின் கோயில் வந்து இருக்குது. அங்கே பவணந்தி முனிவருடைய ஒரு உருவ சிலை வந்து ஒன்று இருக்குது. ஓகே, இப்போ லைட்டாக ஒரு ரீகேப் ஃபுல்லாக ரிவிஷன் மாதிரி ஒன்று சொல்லிடுறேன்.
நன்னூலை பொறுத்த வரைக்கும் எழுதுனது பவணந்தி முனிவர். நூலை புரிஞ்சு கொள்கிறதுக்கும் சிறப்பை வந்து உணர்றதுக்கும் விருப்பத்துடன் கற்கிறதுக்கும் பாயிரம் வந்து உதவி செய்யுதுன்னு சொல்லிட்டேன். முதல் தமிழில் உள்ள முதல் இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். நம்ம வந்து பாயிரத்தை பொறுத்த வரைக்கும் பொது பாயிரம், சிறப்பு பாயிரம்னு 2 டைப் இருக்குது. முகவுரை, அதாவது முகவுரை, பதிகம், அணிந்துரை, தந்துரை, புறவுரை, நூன்முகம், புனைந்துரை அப்படின்றதெல்லாம் பாயிரத்துடைய பெயர்கள். பொது சிறப்புன்னு 2 டைப் இருக்குது. நூல் அப்புறம் வந்து பொது பாயிரத்தில் ஒரு 5 இயல்பு இருக்குது. சிறப்பு பாயிரத்தில் ஒரு 8 டைப் இருக்குது. ப்ளஸ் 3ஐயும் சேர்த்தும் சொல்லுவாங்க, இன்னும் ஒரு 3ம் சொல்லுவாங்க. அப்புறம் பாயிரம் இல்லை அப்படின்னா அது வேஸ்ட்டு. அப்புறம் வந்து மாடங்களுக்கு எது அழகு, நகரங்களுக்கு எது அழகு, மகளிருக்கு எது அழகு, அது மாதிரி அது மாடங்களுக்கு எது அழகு, நகரங்களுக்கு எது அழகு, அணிகலன்கள், அதாவது மகளிருக்கு அணிகலன்கள் அழகு, அதே மாதிரி நூல்களுக்கு என்ன அழகு அப்படிங்கிறது. இந்த நூலை இயற்றியவர் பவணந்தி முனிவர்னு சொல்லிட்டோம். வேறு என்ன, சொற்பொருளை பொறுத்த வரைக்கும் பால்னா வகை, இயல்புனா பண்பு, மாடம்னா மாளிகை, அமைனா மூங்கில். அமைங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதனால அதை நல்லா நோட் பண்ணிக்கங்க. இலக்கண குறிப்பு பார்த்தோம். அப்புறம் வந்து நன்னூலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வழிநூல், 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நூல். இது ஒரு தமிழ் இலக்கண நூல். ஓகேவா? அடுத்தது வந்து எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம்னு 2 அதிகாரங்களை பற்றி அடுத்தா இருக்குது. ஒவ்வொரு இதுலேயும் 5 பகுதிகள் இருக்குது. எழுத்தியல், பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல்னு எழுத்தியல்லையும் சொல்லதிகாரத்தை பொறுத்த வரைக்கும், சாரி, எழுத்ததிகாரத்துலையும் சொல்லதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் பெயரியல், வினையியல், பொதுவியல், இடையியல், உயிரியல்னு 5 பகுதிகளாகவும் இருக்குது. சீயகங்கன்ற சிற்றரசன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பவணந்தி முனிவர் நூலை இயற்றினார். 8ஆம் தீர்த்தங்கர் வந்து சந்திரபிரபாவோட கோயில் இருக்குது. அங்கே பவணந்தியார் உருவ சிற்பம் வந்து இருக்குது. எங்கே அப்படின்னா ஈரோடு மாவட்டம் மேட்டுப்புதூரில். அவ்வளோதான். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Thank you.